நீங்கள் பைக் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? புது பைக்கு வேணவே வேணாம். நீங்கள் அந்த காசை எடுத்துகிட்டு வாங்க, அதே காசுக்கு நம்ம ஒரு கார் தரப்போகிறோங்க. ஒரு பைக் வாங்குற விலையில ஒரு கார் தரப்போகிறோம். நீங்கள் பைக்கில் பார்த்தீங்கன்னா வெயிலில் போகணும், மழையில் போகணும். ஆனால் நம்ம காரில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு இந்த கார் கொடுக்குறோம். ஸோ மழையில் வெயிலில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காருக்குள்ள உட்காந்துல ஏசியெல்லாம் குளு குளுன்னு ஒர்க் ஆகுது. ஸோ வெயில் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசியை போட்டு குளு குளுன்னு போகலாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பட்ஜெட் கொடுக்குறோம். ஸோ வண்டியோட என்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ஜின்லாம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டிக்கே ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டுங்க, மீதி பார்த்தீங்கன்னா உங்கள் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ என்ன வண்டின்னு பார்க்கணுமா, வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர்ல தான் இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டா இயானுங்க. ஹூண்டா இயான் பொறுத்த வரைக்கும் அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பெட்ரோல் வண்டி, உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மியாக வைக்கும். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பட்ஜெட்ல பார்க்க போறோங்க. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா அடுத்த முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. நீங்கள் பைக் வாங்குற காசு அப்படியே கொண்டு வாங்க, இந்த கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உள்ள கம்ஃபர்டபுளாக உட்காந்து ஏசியை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். என்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட் அப்படின்னு சொன்னோன்னா என்ஜின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் நேரில் வந்து என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோலேயே நான் காட்டுறேன் பாருங்க. என்ஜினில் சுத்தமாக நாய்ஸே கிடையாதுங்க. தரமான வண்டி. ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டுங்க போதும். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களை என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர்ல தான் இருக்கு. உங்க லொகேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்ல அந்த ரயில்வே பாலம் ஏறி இறங்கணும்னு அண்ணா ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். நல்ல ஒரு ப்ளூ கலருங்க. ஸோ வண்டி நல்லா பாலிஷ்லாம் போட்டு பல பல பலன்னு வச்சிருக்காங்க. என்ஜின் கண்டிஷன்லாம் சும்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு தரமான வண்டி, லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும் டயர்ஸு. பேக்லேயுமே உங்களுக்கு அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்த்துடலாம். உங்களுக்கு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்பில்டு செட்டு வந்துடும். ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. சரி, ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. எப்படி பார்த்தாலும் பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். ஸோ லோ பட்ஜெட் வண்டிங்க. ஒரு பைக் வாங்குற விலையில் அந்த கார் கிடைக்கும். பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். ஸோ ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான வண்டி. எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குங்க. பெட்ரோல் வண்டி, செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப நல்ல வண்டிங்க. So Hyundai Eon Era plus.
இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. நாலு டைமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு பவர் விண்டோ எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நான் பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன். ப்ரோ அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கள். பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். இந்த பவர் விண்டோ ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ அப்படியே பேனட் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இன்ஜின் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பண்ணுங்க.